வணக்கம். டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் வைஸில் அவுட்சோர்ஸ் புக்கில் ரகர றகர வேறுபாடுகள் fully ஒரு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது confirm one or two mark நமக்கு கொடுக்கும் எக்ஸாமில். சுறா சின்னரா வந்துச்சுன்னா கல், சுறா பெரியரா வந்துச்சுன்னா மீன். விரல் சின்னரா வந்துச்சுன்னா கை விரல், விரல் பெரியரா வந்துச்சுன்னா வலிமை. பொறி சின்ன ரீ வந்துச்சுன்னா நெற்பொறி, பொறி பெரிய ரீ வந்துச்சுன்னா இயந்திரம். உரை சின்ன ரை வந்துச்சுன்னா பேசு, பேச்சு. உரை பெரிய ரை வந்துச்சுன்னா பை. உறவு சின்னரா வந்துச்சுன்னா அறிவு, உறவு பெரியரா வந்துச்சுன்னா சொந்தம். பசியார சின்னரா வந்துச்சுன்னா பசி நிறைய, பசியார பெரியரா வந்துச்சுன்னா பசி தணிய. பிறை சின்னரை வந்துச்சுன்னா உரை, பிறை பெரியரை வந்துச்சுன்னா பிறை சந்திரன். சுறானா கல், சுறானா மீன், விரல்னா கைவிரல், விரல் என்பது வலிமை, பொறினா நெற்பொறி, பொறி என்பது இயந்திரம், உரைனா பேச்சு, உரைனா பை. உறவு அறிவு, உறவு சொந்தம். பசியார பசி நிறைய, பசியார பசி தணிய. பிறைனா உரை, பிறை என்பது பிறைச்சந்திரன். பாறை என்பது சின்னரை வந்துச்சுன்னா கடற்பாறை, க்ரௌபார். பாறை பெரியரை வந்துச்சுன்னா கற்பாறை. அதாவது பாறை சின்னரை வந்துச்சுன்னா கடற்பாறை, பாறை பெரியரை வந்துச்சுன்னா கற்பாறை. பறவை சின்னரா வந்துச்சுன்னா கடல், பறவையில் சின்னரா வந்துச்சுன்னா கடல், பறவையில் பெரியரா வந்துச்சுன்னா பட்சி. சிறை சின்னரை வந்துச்சுன்னா மயிரை நீக்கு, சிறை சின்னரை வந்துச்சுன்னா மயிரை நீக்கு, சிறை பெரியரை வந்துச்சுன்னா சிறைச்சாலை, சிறையில் பெரியரை வந்துச்சுன்னா சிறைச்சாலை. பரந்த சின்னரா வந்துச்சுன்னா பரவிய, பரந்தால சின்னரா வந்துச்சுன்னா பரவிய, பரந்தால பெரியரா வந்துச்சுன்னா பறந்து விட்ட. கோரல் சின்னரா வந்துச்சுன்னா விரும்புதல், கோரலில் சின்னரா வந்துச்சுன்னா விரும்புதல், கோரலில் பெரியரா வந்துச்சுன்னா கொல்லுதல், கோரலில் பெரியரா வந்துச்சுன்னா கொல்லுதல். நிறை சின்னரை வந்துச்சுன்னா வரிசை, பசுநிறை, ஆநிரை. நிறையில் சின்னரை வந்துச்சுன்னா வரிசை, பசுநிறை, ஆநிரை. நிறையில் பெரியரை வந்துச்சுன்னா எடை, நிறையில் பெரியரை வந்துச்சுன்னா எடை. கூரையில் சின்னரை வந்துச்சுன்னா மேற்கூரை, கூரையில் சின்னரை வந்துச்சுன்னா மேற்கூரை. கூரையில் பெரியரை வந்துச்சுன்னா புது துணி புடவை, கூரையில் பெரியரை வந்துச்சுன்னா புது துணி புடவை.
நரை சின்ன ரை வந்துச்சுன்னா வெண்மயிர். நரையில் சின்ன ரை வந்துச்சுன்னா வெண்மயிர். நரையில் பெரிய ரை வந்துச்சுன்னா வாசனை. நரையில் பெரிய ரை வந்துச்சுன்னா வாசனை. கூரிய ரி சின்ன ரீ வந்துச்சுன்னா கூர்மையான. கூரியல சின்ன ரீ வந்துச்சுன்னா கூர்மையான. கூரிய பெரிய ரீ வந்துச்சுன்னா சொல்லிய. கூரியல பெரிய ரீ வந்துச்சுன்னா சொல்லிய. துறை சின்ன ரை வந்துச்சுன்னா பிரபு. துறையில் சின்ன ரை வந்துச்சுன்னா பிரபு. துறையில் பெரிய ரை வந்துச்சுன்னா நீர்நிலையில் இறங்கும் இடம். துறையில் பெரிய ரை வந்துச்சுன்னா நீர்நிலையில் இறங்கும் இடம். குறை சின்ன ரை வந்துச்சுன்னா ஒரு வகை ஒலி. குறை சின்ன ரை வந்துச்சுன்னா ஒரு வகை ஒலி. குறை பெரிய ரை வந்துச்சுன்னா குறைபாடு சுருக்கு. குறையில் பெரிய ரை வந்துச்சுன்னா குறைபாடு சுருக்கு. துரத்துதல் சின்ன ரா வந்துச்சுன்னா ஓட்டுதல். துரத்துதலில் சின்ன ரா வந்துச்சுன்னா ஓட்டுதல். துரத்தல் பெரிய ரா வந்துச்சுன்னா விட்டு விடுதல். துரத்தல்ல பெரிய ரா வந்துச்சுன்னா விட்டு விடுதல். துறவு சின்ன ரா வந்துச்சுன்னா பெரிய கிணறு. துறவுல சின்ன ரா வந்துச்சுன்னா பெரிய கிணறு. துறவுல பெரிய ரா வந்துச்சுன்னா துறந்து விடுதல். துறவுல பெரிய ரா வந்துச்சுன்னா துறந்து விடுதல். குறவர் சின்ன ரா வந்துச்சுன்னா பெரியோர். சைவ சமய குறவர். குறவரில் சின்ன ரா வந்துச்சுன்னா பெரியோர், சைவ சமய குறவர். குறவரில் பெரிய ரா வந்துச்சுன்னா குற ஜாதியினர். குறவரில் பெரிய ரா வந்துச்சுன்னா குற ஜாதியினர். சொறி சின்ன ரீ வந்துச்சுன்னா பொகி. சொறியில் சின்ன ரீ வந்துச்சுன்னா பொகி. சொறியில் பெரிய ரீ வந்துச்சுன்னா தினவு சுரசுரப்பு. சொறியில் பெரிய ரீ வந்துச்சுன்னா தினவு சுரசுரப்பு. கரையான் சின்ன ரை வந்துச்சுன்னா வலஞ்சன். கரையானில் சின்ன ரை வந்துச்சுன்னா வலஞ்சன். கரையானில் பெரிய ரை வந்துச்சுன்னா செல் ஒயிட் ஆண்ட். கரையானில் பெரிய ரை வந்துச்சுன்னா செல் ஒயிட் ஆண்ட். சீரடி சின்ன ரா வந்துச்சுன்னா சீர்மை உடைய. சீரடியில் சின்ன ரா வந்துச்சுன்னா சீர்மை உடைய. சீரடியில் பெரிய ரா வந்துச்சுன்னா சிறிய அடி. சீரடியில் பெரிய ரா வந்துச்சுன்னா சிறிய அடி. கரையில் சின்ன ரை வந்துச்சுன்னா கடற்கரை ஆற்றங்கரை. கரையில் சின்ன ரை வந்துச்சுன்னா கடற்கரை ஆற்றங்கரை. கரையில் பெரிய ரை வந்துச்சுன்னா மாசு. கரையில் பெரிய ரை வந்துச்சுன்னா மாசு. கருப்பில் சின்ன ரூ வந்துச்சுன்னா பஞ்சம். கருப்பில் சின்ன ரூ வந்துச்சுன்னா பஞ்சம். கருப்பில் பெரிய ரூ வந்துச்சுன்னா கருநிறம் வெகுளி. கருப்பில் பெரிய ரூ வந்துச்சுன்னா கருநிறம் வெகுளி. கரி சின்ன ரீ வந்துச்சுன்னா யானை அடுப்பு கரி. கரியில் சின்ன ரீ வந்துச்சுன்னா யானை அடுப்பு கரி. கரியில் பெரிய ரீ வந்துச்சுன்னா காய்கறி இறைச்சி. கரியில் பெரிய ரீ வந்துச்சுன்னா காய்கறி இறைச்சி. ஒரு சின்ன ரூ வந்துச்சுன்னா ஒன்று. ஒரு சின்ன ரூ வந்துச்சுன்னா ஒன்று. ஒரு பெரிய ரூ வந்துச்சுன்னா தண்டி. ஒரு பெரிய ரூ வந்துச்சுன்னா தண்டி.
அறம் சின்னரா வந்துச்சுன்னா ஒரு கருவி. அறம் சின்னரா வந்துச்சுன்னா ஒரு கருவி. அறம் பெரியரா வந்துச்சுன்னா தர்மம். அறம் பெரியரா வந்துச்சுன்னா தர்மம். அரண் சின்னரா வந்துச்சுன்னா சிவன். அரண் சின்னரா வந்துச்சுன்னா சிவன். அறம் பெரியரா வந்துச்சுன்னா தர்மம். அரண் பெரியரா வந்துச்சுன்னா தர்மம். அரி சின்னரி வந்துச்சுன்னா வெட்டு திருமால். அரி சின்னரி வந்துச்சுன்னா வெட்டு திருமால். அரி பெரியரி வந்துச்சுன்னா தெரிந்து கொள். அரி பெரியரி வந்துச்சுன்னா தெரிந்து கொள். அரை சின்னரை வந்துச்சுன்னா மாவாக்கு பாதி அரை பங்கு. அரையில் சின்னரா வந்துச்சுன்னா மாவாக்கு பாதி அரை பங்கு. அரை பெரியரை வந்துச்சுன்னா வீட்டு பகுதி கன்னத்தில் அடி. அரையில் பெரியரை வந்துச்சுன்னா வீட்டு பகுதி கன்னத்தில் அடி. இறங்கு சின்னரா வந்துச்சுன்னா கருணை காட்டு. இறங்குல சின்னரா வந்துச்சுன்னா கருணை காட்டு. இறங்குல பெரியரா வந்துச்சுன்னா கீழே வா. இறங்குல பெரியரா வந்துச்சுன்னா கீழே வா. இறந்தான் என்பது சின்னரா வந்துச்சுன்னா யாசித்தான். இறந்தான்ல சின்னரா வந்துச்சுன்னா யாசித்தான். இறந்தான் என்பதில் பெரியரா வந்தால் செத்தான். இறந்தான்ல பெரியரா வந்துச்சுன்னா செத்தான். இறை சின்னரை வந்துச்சுன்னா இறையில் சின்னரை வந்துச்சுன்னா தீனி இறைந்து பேசு. இறையில் சின்னரை வந்துச்சுன்னா தீனி இறைந்து பேசு. இறையில் பெரியரை வந்துச்சுன்னா அரசன் வரி. இறையில் பெரியரை வந்துச்சுன்னா அரசன் வரி. கடவுள் நீர் இறை. உரையில் சின்னரை வந்துச்சுன்னா சொல் பொருள் கூறு. உரையில் சின்னரை வந்துச்சுன்னா சொல் பொருள் கூறு. உரையில் பெரியரை வந்துச்சுன்னா தலையணை உரை அஞ்சல் உரை. உரையில் பெரிய ரை வந்துச்சுன்னா தலையணை உரை அஞ்சல் உரை. ஏரியில் பெரிய சின்ன ரீ வந்துச்சுன்னா தீ, பெரிய ரீ வந்துச்சுன்னா வீசு. ஏரியில் சின்ன ரீ வந்துச்சுன்னா தீ, பெரிய ரீ வந்துச்சுன்னா வீசு. ஏரியில் நீர்நிலை, சின்ன ரீ வந்தால் நீர்நிலை. ஏரியில் பெரிய ரீ வந்துச்சுன்னா மேலே போய். ஏரியில் பெரிய ரீ வந்துச்சுன்னா மேலே போய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.